மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக தேர்தல் ஆணையத்தின் மூலம் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்தின் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி ranipet மாவட்டம் அரக்கோணம் மக்களவைத் தேர்தலுக்கான தபால் ஓட்டு போடும் பணியினை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான வளர்மதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாயிரத்து முன்னூற்று ஆறு பேர் தபால் வாக்குகள் போட விருப்பம் தெரிவித்தவர்களுக்கு மட்டும் வீடு வீடாக சென்று வீட்டிலேயே அவர்கள் வாக்குப்பதிவு செய்யும் வகையில் தபால் வாக்குப்பதிவு அதனை உரிய பாதுகாப்புடன் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் ஏகாம்பரம் தலைமையில் பணிகள் நடைபெற்றது. இதில் மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தவர்கள் உள்ளிட்டோர் வீட்டில் இருந்தபடியே தங்களது வாக்குகளை செலுத்தும்போது மகிழ்ச்சியாக இருப்பதாக அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.